செத்த பூ என்ன சாவுக்குறா கிம்பிக்கல அதுகளை கொண்டு போய் எங்கள் ஹெட்டாக போடும்போது ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு முக்கியமான வேலையை அவங்க பண்ணாமல் இருந்துக்கிட்டே இருக்கு அது பண்ணனால சொல்ல முடியாது மெட்ராஸில் போய் தான் போய் சொல்ல போகிறேன் அந்த செய்யாத வேலையை வந்துட்டு செத்த அதை யார் கேட்குறா சீஃப் மினிஸ்டர் யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்க மிஸ்டர் ஸ்டாலின் இருக்கிறாங்க அவங்க தான் அவங்களை பிடிச்சி கேட்கணும் அவங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்கள் தான் பார்க்கணும் அதாவது அவரால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் எத்தனை கோயில் இருக்குன்னு உங்களை நான் பிரசை கேட்குறேன் கேட்டால் சத்தியமாக உங்களால் சொல்ல முடியாது கேள்வி கேட்டு உங்களை துன்பப்படுத்துறேன்னு நீங்கள் நினைக்காம நீங்கள் பிரஸ் இல்லையா கோயில் எத்தனை கோயில் உங்களுக்கு தெரிய வேணாமா அப்போ தெரியவுனா அந்த கோயில் எத்தனை கோயிலும் உங்களுக்கு சொல்ல வேணாமா சொன்னால் தானே உங்களுக்கு தெரியும் எல்லா ரைட்டில் ரைட் இன்ஃபர்மேஷன் கேட்க முடியும் அப்போ முப்பத்தெட்டாயிரத்தி அறுநூத்தம்பத்தெட்டு கோயில் அவங்க கையில் வச்சிருக்காங்க எடுத்துட்டு நான் ஆட்சி செய்வேன் ஆனால் ஒரு கோயிலில் கூட நான் வரமாட்டேன்னா உச்சக்கட்ட இம்மொராலிட்டி அதர்மத்தினுடைய உச்சக்கட்டம் வரவே கூடாது நீ வ வரவே வேண்டாம் எங்களுக்கு யூஆர் வி டிஸ்பைஸ் ஏம் உங்களை நாங்கள் வெறுக்கிறோம் நீ வரவே வேண்டாம் யாரு உள்ளே வர வேண்டாம் ஆனால் கோயிலை கண்ட்ரோல் பண்ணுறீங்களா வராத ஒரு உதாரணத்துக்கு எல்லா கோயில்களையும் யார் உருவாக்குனா சேரசோழ பாண்டியர்களும் விஜயநகர்புறத்துலையும் உண்டாக்கியிருக்காங்க அவங்க தான் இந்த கோயிலுக்கு சொத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க யாராவது ஒரு மாடல் போய் ஒரு பைசா சொத்தை கொடுத்துருப்பீங்களா இல்லை இன்னைக்கு இந்த மாதம் இன்னைக்கு ஒன்றாம் தேதியா டிசம்பர் மாதம் எவ்வளோ பணம் எடுத்துருக்காங்க இருந்து சொல்லுங்க சார் ஒரு மாதத்துக்கு டிசம்பர் மாதம் எவ்வளோ சார் பணம் எடுத்துருக்கோம் கோச்சிக்கிடாம சொல்லுங்க சார் வளர்ந்துட்டீங்க இந்த அடிக்கிறார் யாரோ ஒருத்தர் பரிஸ்கார அடிக்கிறார் இருபத்தி எட்டு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் எடுத்துருக்கு தெய்வ சத்தியம் கோயிலுக்கு ஏத்தாப்பில் வச்சோம் எவ்வளோ இருபத்தெட்டு கோடி அநியாய நல்லா இருப்பீங்களா இப்போ வார்த்தை வரும் இல்லை எவ்வளோ பெரிய வார்த்தை வருது எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணுறேன் நான் கொடூரமாக நல்லா இருப்பீங்களா ஒரு கோடி எடியா ஒரு கோட்டை ஒரு நாளைக்கு மூணு லட்ச ரூபா இருபத்தெட்டு கோடியே நாற்பத்தொம்பது லட்ச ரூபா யார்கிட்டேருந்து எடுக்கிறீங்க எங்கேருந்து எடுக்கிறீங்க பொதுமக்களுக்கு தெரியலையே பின்னாடி இருக்கிறவங்க தெரியல இவருக்கு தெரியல அவருக்கு தெரியல ஒரு ஆளுக்கு தெரியல டிவியை மட்டும் பார்க்குறாங்க இதை இது கொண்டு போகிறதா உங்களுடைய கடமை தயவு செய்து கொண்டு போங்க இருபத்தெட்டு லட்சத்தி நாற்பத்தொம்பது ஒரு மாதத்தில் கோயில் ஃபண்ட்லேருந்து எடுத்து கோயில் நிர்வாகம் கணக்காடுறாங்க ஆனால் நிர்வாகத்தை ஓட்டுறாங்க டிபார்ட்மெண்ட்டை ஓட்டுறதுக்கு உங்களுக்கு அப்படின்னா ஜேசியோட புள்ள படிக்கிறது மே துணிமணி உள் வாங்குறது வாடகை கொடுக்கறது சினிமாவுக்கு போகிறது நகை வாங்குறது எல்லாமே இறைவனுடைய பணம் ஆனால் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அப்படி கிடையாது போலீஸ் டிபார்ட் அவங்க மக்கள் வரி பணத்தில் சொல்கிறாங்க இவங்க மக்கள் வரி பணம் கிடையவே கிடையாது இதை தயவு செய்து புரிஞ்சுக்கணும் பல இடங்கள்ல நான் லிஃப்ட்டில் இறங்க போகும்போது டாக்டர்ஸ் நாலு பேர் ஃபேமிலியை பார்க்குறேன் சார் உங்களுக்கு என்ன கேள்வி கேட்குறேன் திருப்பி திருப்பி மக்கள் வரி பணம்ன்றாரு ஹைலி எஜுகேட்டட் பீப்புள் சீரியஸான பீப்புள் ரிட்டையர்ட் ஐஎஸ் ஆஃபீஸர் கேட்க அவன் அவங்க என்ன சொல்றாங்க மக்கள் வரி பணம் தவறா செய்கிறார் அதை கொஞ்சம் மாற்றுறது நீங்கள் தான் கொண்டு போய் கிடையாது இந்த பணம் அவருடைய பணம் இல்லை கோயிலோட பணம் இன்னொரு அது சரி உண்டியில் நான் உங்கள் உண்டியில் போகிற சுண்டக்கா பணம் நீங்கள் போடுறதெல்லாம் கணக்கில் நான் சொல்றது அந்த எம்டி சொன்னாலே அந்த வாடகை எடுக்கிறது இருவத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு கிரவுண்ட் அதுல வரக்கூடிய வாடகை கலிவுகள வராது வராதுன்னு என்ன சொல்லி சொல்ற அரிய தமிழ்ல சொல்ல தமிழ்ல பாக்கி வாடகை பாக்கி இருக்கு லீஸ் பாக்கி அத இவங்க நிறைய நடவடிக்கை எடுத்தேன்னு சொல்லி மிஸ்டர் ஸ்டாலின் கூட பயங்கரமா செஞ்சிருக்காருன்னு கதையெல்லாம் உட்டார்லையா அப்போ அதோட வேலையொன்னா எட்டு மாசத்துல அரியர் வந்தது மட்டும் நூத்தி அம்பத்தொம்போது கோடி எட் அவங்க சொல்ற அவங்க கையெழுத்து போட்டுருக்காங்க அப்போ எனக்கு தெரியாமல் இங்கிலீஷில் கேள்வி போட்டோம்னு சொல்ல முடியுமா மினிஸ்டர் சொல்ல முடியாது இப்போ மொத்தம் எவ்வளவு ரூபாய் நூற்றம்பத்தோரு கோடி ரூபாய் போன மாதம் எட்டே மாசத்தில் வருமானம் அரியரில் லேண்டில் வேகன் சைட்ல அப்புறம் பில்டிங் அப்புறம் நில சொத்து நாலு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் அதில் நூற்றி முப்பத்தஞ்சாயிரம் ஒரு லட்சத்து முப்பத்தாயிரம் ரூபாய்க்கு அது காணும் சார் உள்ள எல்லாம் போட்டு முன்னாடி மாதிரி நான் வேலை பார்த்தோன்னே உள்ள போட்டீங்கன்னா ஹெச்ஆர்என்ஸ் டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர்ஸ் எல்லாத்தையும் தூக்கி உள்ள வச்சுப்பேன் எனக்கு மட்டும் ஏதாவது ஆண்டவன் எடுத்துக்க மாட்டேன் சத்தியமா எடுக்க மாட்டேன் உள் உணர்வுகளை சொல்கிறேன் நான் அவ்வளோ அட்டூழியங்கள் நடந்து ஏதோ எடுத்தாலும் நாங்கள் தான் பண்றோம் நீ ஒரு கூலிக்காரங்கிற முத சொல்லிட்டு சொல்லு கூலிக்காரன யாரு கூலி ஆட்ட வாங்குறீ இறைவன் வாங்குறீங்க ஈஸ்வரன் பண்டில் கூலி வாங்குற எக்ஸெப்ட் எக்ஸப்ட் சீப் சீப் பப்ளிக் பண்ணியில் வருது ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா பட் வேற சார் மினிஸ்டர் இருந்து அவருடைய பிஏ ரெண்டு பிஏ சார் ரெண்டு கமிஷனர் உள்ள வச்சிருக்காங்க சார் ஒரு ஆளுக்கு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் என்ன அநியாயம் சார் வத்தனை இல்லை அப்படிலாம் கூத்தடிக்காது இந்த டிபார்ட்மெண்ட்ல அவங்க கேட்க ஆள் இல்லைங்களால சர்வாதிகாரியா செயல்படுறாங்க மேலும் போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விடியல் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்